குருகடாட்சம் பரிபூர்ணம். அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக உயர் நல்நோக்கத்துடன் சிவயோகி மூலிகை மருத்துவமனை நம் விருதுநகர் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து நோயற்ற வாழ்வின்றி வாழுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவயோகி மூலிகை மருத்துவமனை, ஆயுர்வேத சிகிச்சையகம், Sivayogi herbal hospital, ayurvedic clinic. எங்களிடம் அனைத்து விதமான நாள்பட்ட வியாதிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், முதுகு தண்டுவட பிரச்சனை, வயிறு சம்பந்தமான அனைத்து வகை பிரச்சனைகள், பக்கவாதம், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு, பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, வெள்ளைப்படுதல், சூதக வாய்வு, இருதய சம்பந்தமான நோய்கள், மூலம் போன்ற நோய்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கப்படும். இடம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை, புதிய பேருந்து நிலையம், முதல் மாடி, விருதுநகர் 626001. Phone 04562294008. Cell 9488871008.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை. இருப்பாற்றுப் படையென்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர் பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே. இருப்பாற்றுப் படையன்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர் பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே.
குரு கடாட்சம் பரிபூர்ணம். அருளே வடிவாகிய பிரபஞ்சத்தின் சக்தி சுரூபமாகிய விளங்கக்கூடிய சிவத்தின் கருணையாலே நம்முடைய ஓம் ஸ்ரீ சிவகுருமட ஆலயத்திலே சூரிய குருவஞ்சி பாடல் ஆசிரியர் சூரிய கவிராயர் அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைய அமாவாசை திருநாள் பூஜை நடைபெற்றது. இது சமயம் பொருட்டு ஞானாற்றுப்படையின் ஞான நூலாக விளங்கக்கூடிய ஞான சக்தி நூல், இத்தகைய நூலை அனைவரும் சிந்தையின் கருத்தாலும் அறிந்து ஞான வழியின் பாதையில் சென்று அனைவரும் பிரபஞ்ச ஆற்றலை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகையால் தானத்தில் சிறந்த தானமாகிய ஞான தானத்தை வழங்க வந்திருக்கும் சூரிய கவிராயர் அவர்களுக்கு நம் சிவகுருமட ஆலயத்தின் ஆசையை உரித்தாக்குகின்றோம். வாழ்க வளமுடன். குரு கடாட்சம் பரிபூர்ணம்.
உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் ஞானாற்றுப்படை மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல் 20வது முறை முற்றோதுதல். மகா விசேஷமான இந்த பெருவழித் திடலிலே கணக்கன்பட்டி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி திருத்தலத்தின் அருகிலே போகர் பெருமானின் ஆசீர்வாதம் பெற்ற பழனியம்பதியிலே ஸ்ரீ ரமணகிரி சுவாமிகள் அருள் மணக்கும் இந்த அற்புதமான மாந்தோப்பிலே நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவமடத்தின் ஆச்சாரிய பெருமகனார் திரு முருகேசன் சுவாமிகள் ஐயா அவர்களின் ஆசீர்வாதத்தோடு ஞானாற்றுப்படை முற்றோதுதல் 20வது முறை உங்கள் பார்வைக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். ஆத்ம அசரீரி. அறிவென்று கை கொண்டதெல்லாம் ஆணவம் வளர்க்கும் அதனால் வெறி கொண்டு கர்மம் வளர்ந்தே வித்திடம் மறைக்கும் அந்த நெறி நின்றே மாய்கை தானாய் நிலை நின்று மலமாய் ஓங்கி செறிவுற்றுச் செழுமை அமல சிறப்பேற்றாறிவும் வீணே. உணர்வோங்க அறிவும் ஓங்க ஒவ்வொரு நொடியும் ஞான புணர்வுற்று புனிதம் ஓங்க புதையலாம் நிர்மல இருப்பின் மணமோங்க பிறப்பும் இறப்பும் மறந்த பிரம்மாண்டம் ஓங்க கணந்தோறும் ஓங்கி ஓங்கி காலமாய் ஓங்கும் கருவே.
இயக்கத்தின் ஒழுங்கை பார்க்க இயங்காத இயக்கம் தோன்றி மயக்கத்தை அறுக்கும் அந்த மந்திரத் தெளிப்பே ஞான சுயமுற்றுச் சுயமாய் அதிரும் ஸ்ருதியாதி ஸ்ருதிதான் உன்னை நயமாக்கிநாதன் சபைக்குள் நடுவாக்கும் நாதத்வனியே. நயமாக்கிநாதன் சபைக்குள் நடுவாக்கும் நாதத்வனியே. நாதாந்த அதிர்வே மலத்தின் நாற்றத்தை போக்கி மணக்கும் வேதாந்த அருளை நிரப்பி விரிவண்ட பொருளாய் மாற்றி போதாந்தம் புகட்டும் நொடியுள் பொங்கியே பொங்கி வழியும் ஆதார வைப்பின் நிதிதான் ஆத்ம அசரீரி பொழிவே. ஆதார வைப்பின் நிதிதான் ஆத்ம அசரீரி பொழிவே. அசரீரி உண்ட பின்தான் அசராமல் ஆதிச்சபைக்கு வசமாகும் வரங்கள் அமையும். வந்ததன் ஜென்மலாபம் நிஜமாகும் மகனே. இந்த நிறைவுதான் ஆத்மகிரையின் அசரீரியாகும். அதனை அணுகினால் அனைத்தும் உனதே. அசரீரியாகும் அதனை அணுகினால் அனைத்தும் உனதே. ஞானாற்றுப்படையின் 20வது முற்றோதுதல் பகுதியில் வணக்கத்திற்குரிய ஞான சர்க்குருநாதர் ஸ்ரீ ஸ்ரீ முருகேசன் ஐயா அவர்கள் வந்து ஆத்ம அசரீரியின் சார்பாக ஞானப்பழத்தை பிரசாதமாக வழங்கிய அவருக்கு எங்களுடைய நன்றிகளை சமர்ப்பணம் செய்து, uom deeksha YouTube சேனலை தொட்டு தொடர்ந்து பார்த்து வரும் அன்பர்கள் அனைவருக்கும் ஞானாற்றுப்படையின் அடுத்த பகுதி என்னவென்று நிச்சயமாக தெரிந்திருக்கும். அதனை என்னவென்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த ஞான பிரம்மாண்டம் என்ற ஞானாற்றுப்படை உலகமெங்கும் ஓங்கி ஒளிக்கட்டும். எல்லோரும் இன்புற்றிருப்போம். சகலமும் சித்தி பெறும். சரியானது அமையும்.